ஓம் ஸ்ரீ கால பைரவரே போற்றி போற்றி. ஸ்ரீ கால பைரவர் வழங்கும் ஆத்ம காயத்ரி நோன்பு அருள் உரைகள் முப்பத்தி ஒன்பதாம் தின அருளுரை. ஒளியின் ரூபம் என்பது மானுட ஆன்மாக்களின் வெளிப்பாடாகும். உயிர் சக்தியும் ஆன்மாவின் ஒரு பிம்பமே. எனில் உயிரும் ஆன்மாவும் ஒளியின் இரு வேறு ஆற்றல்களே. ஒளியினில் உட்கலப்பு கொண்டிருக்கும் ஓசையே வெப்பசக்தி மிகுந்த உயிராக கருதப்படுகின்றது. உயிரும் ஆன்மாவும் ஒன்றின் இரு வேறு கூறுகளாகும். இயக்கம் என்பது நிகழ வேண்டும் எனில் அணுக்கள் இரு கூறுகளாக பிளவுற்று நிலைக்க வேண்டும். எனினும் மீண்டும் ஒன்றென ஒடுங்கிடவும் அறிதல் வேண்டும். காலம் என்பது ஓர் இயக்கம் சார்ந்த நிலையாகும். அணுக்கள் பிளவுற்று ஆற்றல்களை வெளிப்படுத்தி மீண்டும் ஒருங்கிணைவதினால் உருவாகும் இயக்கமே காலம் எனப்படுகின்றது. அணுக்கள் பிளவுறாது அவ்விதமே நிலைத்துவிட்டால் எந்த ஒரு இயக்கமும் மலராது, காலமும் நிலைக்காது, மானுட வாழ்வும் உருவாகிடாது. எனில் ஏன் அணுக்கள் பிளவுறுகின்றன? ஏன் மானுட ஆன்மா பிளவுற்றது? ஏன் உயிர் அணு அதனின்று விடுபட்டு தனித்து இயங்குகின்றது போன்ற வினாக்களுக்கும் விடையறிதல் வேண்டும். காலத்தின் ஒன்பதாவது சூத்திரம் என்பது சத்தியத்தினை உணர்த்திடும். காலத்தின் ஒன்பதாவது சூத்திரம். அணுக்களின் பிளவு என்பது ஏன் உருவாகின்றது? அதன் மூலம் உருவாகும் கால இயக்கம் என்பது யாது? அறிந்திடுக. ஒரு அணுவானது பிளவுறுவதற்கு மூல காரணம் என்பது மற்றோர் அணுவே ஆகும். ஒரு அணுவானது மற்ற ஓர் அணுவோடு உராயும் தருணத்தில் பிளவுறுகின்றது. எனில் ஓர் மானுட ஆன்மாவானது இரு கூறுகளாக பிளவுற்று ஆன்மா என்றும் உயிர் என்றும் தனித்து இயங்குவதற்கு மூல காரணம் மற்ற ஓர் ஆன்ம அணுவே என்றறிக.
இருவேறு அணுக்கள் ஒன்றோடு ஒன்று உராயும் தருணத்தில் அவை இரண்டுமே பிளவுற்று தனித்த முறையில் இரு கூறுகளாக உருமாறிவிடும். பிளவு என்பது எவ்விதம் நிகழும் எனில், காந்த சக்தி மிகுந்த அணுத்துகள்கள் யாவும் ஒரு புறமும் வெப்பசக்தி நிறைந்த அணுத்துகள்கள் யாவும் ஒரு புறமும் திரண்டு தனித்த இயக்கமாகவே உருமாறிவிடும். அதன் பொருட்டே காலமும் இயக்கமும் உருவாகின்றது. அணுக்கள் ஒன்றோடு ஒன்று உராய்வதன் மூலமே பெருவெடிப்புகளும் கோள்களின் இயக்கங்களும் உருவாகின்றன. எனில் உராய்தலே மூல காரணம் என்பதனை உணரக்கடவது. காலத்தின் ஒன்பதாவது சூத்திரம் என்பது வெளிப்படுத்துவது யாதெனில், மனிதர்களின் பிறவியும் இயக்கமும் மற்ற ஓர் மானுட ஆன்மாவின் உராய்தலினால் உருவானது எனும் சத்தியமாகும். ஆத்ம காயத்ரி மந்திரம் என்பது அணுக்களின் பரிபாஷையாகும். இத்தகைய ஓசையின் அலைவரிசை என்பது பிளவுற்ற அணுக்களை மீண்டும் பிணைக்கும் வல்லமை பெற்றது. ஆத்ம காயத்ரி மந்திரத்தினை பொருள் உணர்ந்து ஆழமாய் உரைத்து போற்றுகையில் உருவாகும் அதிர்வு அலைகள் என்பது பிளவுற்ற அணுக்களை ஒன்றோடு ஒன்று ஈர்க்கும் சக்தி பெற்றது. இம்மந்திரத்தினை எவர் எங்கு உரைத்தாலும் வெளிப்படும் ஓசை என்பது சூழ்கின்ற ஆன்மாக்களை அதிர்வுறச் செய்திடும். செவிமடுப்போர் யாவருமே சூட்சம பரிபாஷையின் பொருள் உணர்ந்து உயிரினையும் ஆன்மாவினையும் மீண்டும் பிணைத்து இயங்கா தன்மையினை ஏற்பர். மேலும் முழுமையடைந்த அணுவாக உருமாறி விண்ணேற்றம் காண்பர். காலத்தின் ஒன்பதாவது சூத்திரம் என்பது எவ்விதம் காலமற்ற தன்மையினை ஏற்பது என்றே எடுத்துரைக்கும். காலம் கடக்க வேண்டும் எனில் இயக்கத்தினை கடக்க வேண்டும். இயக்கத்தினை கடக்க வேண்டும் எனில் உயிரும் ஆன்மாவும் ஒன்றிணைந்து முழுமை பெற வேண்டும். பிளவுற்ற ஓர் அணு என்பது ஒன்றிணைய வேண்டும் எனில் ஒளி மற்றும் ஓசையின் துணை கொண்டே செயலாற்ற வேண்டும். எனில் தீப ஒளி கொண்டு ஆத்ம காயத்ரி மந்திரம் உரைக்கையில் அவற்றை காண்பவர்களும் செவிமடுப்பவர்களும் உயரிய அதிர்வு அலைகளோடு பிணைக்கப்படுவர். உடன் அவர்களுடைய உயிரானது ஆன்மாவினை நோக்கியே பயணிக்கத் துவங்கிவிடும். காற்றினில் கலப்புறும் மந்திர ஓசையானது அதன் நுண்ணிய அதிர்வலைகளோடு இணைந்துவிடும். ஆத்ம காயத்ரி மந்திரத்தின் ஓசையின் அதிர்வு அலைகள் என்பது காற்றினில் கலப்புற்றால் அதன் நுண்ணிய மூலக்கூறுகளோடு பிணைந்து அதிக தொலைவிற்கும் பயணிக்கும். ஆத்ம காயத்ரி மந்திரத்தின் கூட்டு சக்தி என்பது ஓசையின் மிக வீரிய ஆற்றலை கொண்டது. எனில் காற்றினில் கலப்புறும் இம்மந்திர ஓசை என்பது ஓர் கடலினையே எளிதாய் கடந்து மறுபுறம் செல்லும் திறன் பெற்றது. ஏழு மலை தொடர்களை கடந்து பயணிக்கும் ஆற்றல் பெற்றது. மேலும் மானுட ஆன்மாக்கள் அவ்வதிர்வு அலைகளை உள் ஏற்றால் மாத்திரமே கரைந்து மறையும் தன்மை கொண்டது. ஒரு மனிதர் வீரியமாய் குரல் எழுப்பி ஒரு முறை ஆத்மகாயத்ரி மந்திரம் உரைத்தால் அதன் ஆற்றல் என்பது பனிரெண்டு ஆன்மாக்களை சென்று அடைந்து விழிப்புணர்வுதனை ஏற்படுத்தி உயிரும் ஆன்மாவும் ஒன்றிணைய தேவையான எரிபொருளினை வழங்கிடும் என்றே உணரக்கடவது. ஒரு மனிதர் நூத்தி எட்டு முறை வீரியமாய் ஓசை எழுப்பி மந்திரம் உரைத்தால் குறைந்தது ஆயிரத்தி எட்டு ஆன்மாக்களுக்கு பரிபாஷையின் மூலம் பிளவுற்ற அணுவானது ஒன்றிணைய வேண்டும் எனும் சத்தியத்தினை உணர்த்தி உயிரும் ஆன்மாவும் ஒடுங்குவதற்கு தேவையான ஈர்ப்பு சக்தியினையும் அருளிடும். பல மானுடர்கள் ஒன்று கூடி ஒரு தருணத்தில் உரைப்பது, மேலும் தொடர் செயலாய் பல நாழிகைகள் உரைப்பது போன்ற செயல்களின் மூலம் காற்று மண்டலத்தில் உள்ள பிராணசக்தி நிறைந்த நுண்ணிய வாயுவின் மூலக்கூறுகளில் ஓசை எனும் வெப்ப சக்தியின் அதிநுண்ணிய மூலக்கூறுகள் ஒன்றிணைந்து புவியின் முழுமையான பிரதேசங்களில் உள்ள அனைத்து ஆன்மாக்களையுமே சென்றடையும். மேலும் பிளவுற்ற அணுவாய் நிலைத்து செயல் புரியும் நிலையும் உருமாறத் துவங்கிவிடும். ஒவ்வொரு மானுடரின் ஆன்மாவும் உயிரும் ஈர்ப்பு சக்தி எனும் உன்னத மூலக்கூறுகளை ஏற்று ஒன்றோடு ஒன்று இணையத் துவங்கும். அன்பு நிறைந்த அகத்தியரின் சீடர்கள் தொடர் செயலாய் அறுநூத்தி அறுபது நாழிகை நேரங்கள் இம்மந்திரத்தினை குரல் எழுப்பி ஓசையின் வடிவினில் இயற்றி காற்றினில் கலப்புறச் செய்வதன் மூலம் எண்ணற்ற ஆன்மாக்கள் உயிரினை ஈர்த்து ஒடுக்கும் சக்தியினை பெற்றுவிடும். விடுதலை பெற வேண்டும் எனும் உணர்வு பலரையும் ஆட்கொள்ளும். காலத்தின் ஒன்பதாவது சூத்திரம் என்பது பிளவுற்ற அணுக்களை இணைத்து மானுட ஆன்மாவினை விடுவிக்கும் என்றும் அதன் மூலம் இயக்கமற்று காலமும் கடந்து நிலைக்கும் தன்மையும் உருவாகும் என்றுமே உணரக் கடவது. சத்தியம் உணர்ந்து செயலாற்றிடல் வேண்டும். பரிபூரண ஆசிகள்.
அன்பாலயம் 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 அன்பாலயம்.